பாக்குறியா?
நான் காட்டு கொ- நான் நான் பெண் குரங்குன்னா அவர் ஆண் குரங்கு. ஆ?
நம்ம அண்ணன் காடு வரும்போது இப்படி இப்படி பாக்குற மாமா பாக்குறது எங்கடா இருக்கு?
நான் நினைச்சேன், சரி, திருப்பில ஒரு இது குரங்கு ஒரு வித்தியாசமா இருக்குல்ல, இந்த கருப்பு கலரா மூணு
நான் அந்த கூண்டுல கண்ணுக்கே தெரியல.
அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல இது மாதிரி இல்ல. நம்ம இதுல
ஏன் அப்படி பண்ற?
வண்டலூர் ஜூல நான் பாத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு
என்ன தெரியுமா, ஒருத்தங்க இதாகி மத்தவங்க சொன்னா அது ஒரு சந்தோஷம் தானே.
அப்ப அவங்க மனசு என்ன வலி அடிக்கும்?
அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. நம்ம ஜாலியா இருக்கோமா.
இந்த விஜய் டிவில எல்லாம் எவ்வளவு இதா இருக்காங்க.
அவன் காசுக்காக பேசுறான், காசுக்காக.
அவனை அவனே அசிங்கப்படுத்திப்பான், வேற யாருமே தேவையில்ல.
காசுக்காக அவங்க என்னென்ன பண்ணிட்டாங்க.
ஆ. அந்த அளவுக்கெல்லாம் போட்டி வேணாலும் நான் கிடையாது.
உடுக்காயிரம் சகஜம்.
ம்.
இந்த இடத்துல போய் வீடியோ பிடிச்சி போய் கொடுக்கணும்.
யார் வீடியோ எடுத்து?
அதுக்கு எதுவும் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். அந்த வெல்டிங் இருக்கு பாரு, இது வாங்கி கொடு.
சாப்பிடதான் சாப்பிட்றாங்க பாப்பு.
உன் உன் முருகருக்கு தான் செய்யற. அப்பனே முருகரே,
கொஞ்சம் சத்தமா பேசு, அப்பதான் அவருக்கு கேட்கும்.
ஆ? இது இப்போ என்ன செருப்பால் அடிக்க போறேன், நீ என்ன மன்னிச்சிடு. சாப்பிட்ற சாப்பிட்ற.
சாப்பிட்றதாங்க.
யாருக்கு யாருக்கு?
அரிஞ்சு வைக்கணுமா?
அரிஞ்சிதான் இருக்கு.
சின்னதா போட்டாதான் நீ இதாகும்.
காற்று ஓடும்.
காய் வாங்கிட்டு அப்படியே கொடுத்துக்கிட்டே போட்டாருமா நல்லா இருக்கும்.
உள்ள உள்ள போடுங்க.
காயெல்லாம் போட்டு அதை போய் கூட சாஞ்சி போகும் மறக்கமா.
ஏய், மான் குட்டம். பாரு தம்பி, கிட்ட போய் பாரு தம்பி, கிட்ட போடா.
இந்த காய் பிடிச்சிட்டு அப்படியே போட்டா நல்லா இருக்கும்.
காய் இருக்கு, வாங்கியிருக்காங்க.
நீ வாங்கல?
ம், தொட்டு தொட்டு பாரு. எங்க தொட்டு பாரு, தொட்டு பாரு. தொடு. தொ- அங்க பார்த்து தொடுறா.
தோறா ஒண்ணும் பண்ணாதடா.
இங்க பாரு. ஆ.
மாடு மாடு அப்படியே அப்படியே பிடிச்சிருங்க, அப்படியே விட்டுற மாதிரி கண்ணு.
இங்க பாருண்ணா அண்ணா, இங்க பாருண்ணா. ஆ.
அதுக்கும்
தட்டு வாங்கி போடு காய்.
சில்லற இல்லையே. கொம்ப பிடிப்பா அப்படி லைட்டா.
ஆ
சில்லற இருக்கா இருபது ரூபா?
இங்கே பாருண்ணா.
என்ன பண்ண போறேன்?
கொடுத்துட்டேன் இருபது ரூபா. அதுக்கு அடுத்த சில்லற குமார் தான் ரிப்பன் கட் பண்ணுவோம்.
ம் ம் தம்பி நீ தள்ளுப்பா. ஆமாம் தள்ளு.
நானே இல்லாத முடிக்கிறேன்.
இந்த ஆயிரத்தி இருபது ரூபா கொடு.
எவ்வளோ கொடுத்தா?
நான் கொடுக்கல. நான் நான் கொடுக்குற போட்டோ இருக்கல யாரும்.
இந்த வரேன். ஆ
கடிக்காது.
ஒன்று வாய் போடு தம்பி. ரெண்டு தான் கொடுத்தேன்.
ம், இங்கே கொடுத்துட்டு இங்கே பார்க்கணும்.
என்ன எனக்கு ரெண்டு தான் கொடுத்தா நீ ரெண்டு கொடுத்துருக்க.
ஆ. அதுக்கு பசி
திங்க விட மாட்டேங்குது.
வர்ற அதுக்கு பசி கோச்சிக்குது அது.
நான் இப்பதாம்மா வாங்குறேன்.
எவ்வளவு வேகமா
இது எப்படியோ ஒரு போட்டோ.
போடுப்பா போடுப்பா.
மேல
பொறுமையா, பயப்படாத பயப்படாத.
உன்னை தாண்டி வந்து ஒண்ணும் பண்ணாது.
அதுக்குள்ள தள்ளி குடுறா, கீழே விழுகுதுப்பா.
பயப்படாத, ஒண்ணும் பண்ணாது. அங்க பாருடா.
ஐ, நீங்க எடுத்து கொடுங்க, கீழே போடுறானுங்க. கீழே
கடிக்காதடா.
கடிக்காது, வீட்டு வேஸ்ட் ஆகாது தம்பி.
அப்படியே உள்ள வை, உள்ள வை.
இந்தாடா. ஒண்ணும் உள்ள வை அப்படியே. ஆ,
ஆ, உள்ள வச்சிரு.
சும்மா. ஏம்மா இல்ல உங்க போட்டியில நாங்க தான் ஆளை கிடைச்சோம்மா. நான் இப்ப இப்பதான் அவங்க ரெண்டு வாங்கினா சரி அவங்கள்ட்ட இப்ப நான் ஒண்ணு வாங்கினேன்.
சேர்ந்து கொடுத்தது சரி.
அப்புறம் ஆ- ஒரு பக்கம் உங்களுக்கு தான், அப்புறம் அவங்களும் வாங்கணும்ல.
அண்ணன் முதல்ல
நினைக்கிற வேலையே இல்ல. இப்ப அதுதான் ரெண்டு கொடுக்க விட்டேன்.
எட்டி பாக்குது அது கையில இப்படி இப்படி குடுறா, அப்படி குடுறா, ஒண்ணும் பண்ணாது.
அப்பா
வாயா என் பின்னாடி.
கூடாது.
இந்த மாதிரி என்னட்டுலாம் அந்த அதிகமா பேசக்கூடாது.
நீ என்னட்ட பேசாத, நான் கொடுக்க வேண்டியது தான் நான் கொடுப்பேன். தேடம் அது தேடாம இருக்காயா? ஏட்டி அந்த மட்டும் சிக்கல் பண்ணிச்சு நீ.
காசு கொடுத்தியா?